எங்களுக்கு சேருகின்ற ஜக்காத் நிறுவனங்களுக்கு சேருகின்ற பணத்தை வைத்துக்கொண்டு சமூகத்திலே ஊரிலே பிரதேசங்களில் இருக்கின்ற ஜக்காத்து தேவையுள்ளவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற நிலை இல்லவே இல்லை. போதிய அளவு வசதிகளாக போதிய அளவு கலெக்ஷன் சேருவதில்லை. எனவே இருக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் விநியோகிக்கின்ற ஒரு ஆரோக்கியமற்ற நிலை தான் காணப்படுகிறது. அந்த அளவுக்கு வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகின்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கின்ற நிலை தான் காணப்படுகிறது. ஜக்காத் என்பது ஏழைகள் எளியவர்கள் என்பதனை சரியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும். யாருக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். எங்களுக்கு சேருகின்ற ஜக்காத் நிறுவனங்களுக்கு சேருகின்ற பணத்தை வைத்துக்கொண்டு சமூகத்திலே ஊரிலே பிரதேசங்களில் இருக்கின்ற ஜக்காத்து தேவையுள்ளவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற நிலை இல்லவே இல்லை. போதிய அளவு வசதிகளாக போதிய அளவு கலெக்ஷன் சேருவதில்லை. எனவே இருக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் விநியோகிக்கின்ற ஒரு ஆரோக்கியமற்ற நிலை தான் காணப்படுகிறது. அந்த அளவுக்கு வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகின்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கின்ற நிலை தான் காணப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே ஜக்காத் என்று சொல்கின்ற பொழுது கண்டிப்பாக ஏழை ஏழைகளுக்குரிய ஹக்கா இருப்பது போன்றவே, அதே நேரம் அந்த ஏழைக்குரிய ஹக்கை உரிய முறையில் நிர்வாகம் செய்ய வேண்டும், முறையாக விநியோகிக்க வேண்டும். அதனை தீர்மானிக்கின்ற அதிகாரம் இருப்பது ஜக்காத் நிறுவனங்கள். ஜக்காத் நிறுவனங்கள் தான் சரியாக அடையாளம் கண்டு இனங்கண்டு யாருக்கு எந்த அளவு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், காசாக கொடுப்பதா அல்லது பொருளாக கொடுப்பதா, காசாக கொடுப்பதா எந்த அளவு கொடுப்பது, நூறு வீதம் அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதா, ஐம்பது வீதம் பூர்த்தி செய்வதா, இருபது வீதம் பூர்த்தி செய்வதா என்று எல்லா விடயத்தையும் இருக்கிற கலெக்ஷனை அடிப்படையாக கொண்டு நீண்ட ஒரு ஆய்வுக்கு பிறகு, உரையாடலுக்கு கலந்துரையாடலுக்கு பிறகுதான் தீர்மானிப்பார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் இஸ்லாமிய வரலாற்றிலே ஜக்காத்தை அடிப்படையாக கொண்டு மைக்ரோ ஃபைனான்ஸ் என்ற சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். ரோதத்து தாலிபின் என்ற அவரது மிக பிரபலமான புத்தகத்திலே இரண்டாவது பாகத்திலே ஜக்காத் என்பது எப்படி இந்த எட்டு சாராருக்கு மத்தியில் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கண்ணோட்டத்தில் வழங்கப்பட முடியும் என்பதனை அற்புதமாக விளங்கப்படுத்துகிறார். இன்று அவர்களுடைய அந்த கருத்தை அடிப்படையாக கொண்டு நவீன காலத்திலே பொருளியல் அறிஞர்களும் இஸ்லாமிய துறை சார்ந்தவர்களும் ஜக்காத்தில் ஈடுபாட்டுகள் காட்டுகின்ற இமாம்கள் அறிஞர்களும் நிறையவே பேசுகிறார்கள், எழுதுவதை நாங்கள் பார்க்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஜக்காத்தை விநியோகிக்கின்ற பொழுதும் அந்த ஏழை எளியோருடைய தேவைகளுக்கேற்ப ஸ்கில்ஸுக்கேற்ப விநியோகிக்க வேண்டும் என்று சொல்வார். ஸ்கில்ஸையும் பார்க்க வேண்டும், திறமைகளையும் பார்க்க வேண்டும். சிலருக்கு நாங்கள் காசை மாத்திரம் கொடுக்க வேண்டி வரும். இன்னும் சிலர் ஒருவர் காப்பற்றராக இருந்தால் அதற்குரிய கருவியை வாங்கி கொடுப்பது, வியாபாரியாக இருந்தால் அவருக்கு தேவையான கருவியோ அல்லது பணத்தையோ முதலையோ கொடுப்பது, இப்படியே எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற அமௌண்ட்டுகளை கூட அவர்கள் பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த இடத்திலே நாங்கள் கவனமாக புரிய வேண்டும். ஜகாத் என்பது ஏழை எளியவர்களுடைய உரிமை என்று சொல்லுகின்ற பொழுது தான் தோண்டித்தனமாக எப்படியாவது கொடுத்து விடுவான், கடமை கொடுத்து நிறுத்தி வேண்டும், அவர்கள் எப்படியாவது செய்து கொள்வார்கள் என்று அறிஞர்களோ இமாம்களோ பேசவில்லை. அவர்கள் கூட பேசுகின்ற பொழுது வரையறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை ஸ்கில்ஸ் எந்த திறமை அவர்களிடம் இருக்கிறோ அந்த திறமைகளுக்கு ஏற்றால் போல் வளர்க்கின்ற வகையிலே ஜக்காத்தை விநியோகிக்க வேண்டும். இது அற்புதமான ஒரு கருத்து. நவீன காலத்தில் பேசுகின்ற கருத்து சுமாராக ஹிஜ்ரி ஆறாவது நூற்றாண்டுகளிலே எமது முன்னோர்கள், அறிஞர்கள், இமாம்கள் பேசியிருக்கிறார். இதை நாங்கள் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எப்படி ஜக்காத் மிக கவனமாக திட்டமிடப்படுகின்ற பொழுது அவருடைய இலக்குகளை எல்லாம் சரியாக அடைய முடியும் என்ற கருத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.